இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi hello வணக்கம் and welcome to kalakkal cinema viewers. இன்னைக்கு நம்ம வந்தா ராஜாவா தான் வருவேன் படத்தோட மூவி ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த படத்தை சுந்தர் சி இயக்கியிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் நம்ம சிம்பு நடிச்சிருக்காங்க, Megha Akash, கேத்ரின் தேசா, ரம்யா கிருஷ்ணன், நாசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர பட்டாளமே நடந்திருக்கு. காமெடி சைடில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர், யோகி பாபுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கலக்கியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிம்பு ஒரு ஸ்வாகான ரோல் தான் பண்ணுவாங்க. இந்த படத்தில் ஒரு ஃபேமிலி ஒரு என்டர்டெய்னர் மூவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லாங்க. அண்ட் இந்த படத்தோட கதை வந்து ஒன்லைனாக சொல்லணும்னா பிரிஞ்ச குடும்பத்தை ஒன்று சேர்க்கிறாங்க. யாருன்னா நம்ம சிம்பு. ஸோ சிம்போட அத்தை தான் ரம்யா கிருஷ்ணன். ஸோ ரம்யா கிருஷ்ணன் நாசர் ரிலேஷன்ஷிப் வந்து நான் மூணாக வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா படையப்பால பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் நாசர் வந்து அண்ணன் தங்கச்சியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாகுபலியில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க. அண்ட் இந்த படத்தில் வந்து அப்பா பொண்ணாக இருக்காங்க. ஸோ பிரிஞ்சு போன பொண்ணை எப்படி திருப்பி வந்து அவங்க அப்பா கூட சேர்க்கிறாங்க, அதாவது அவங்க அத்தையை வந்து எப்படி அவங்க அப்பா கூட சேர்க்கிறாங்க அப்படிங்கிறதா கதை. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காதல் இருக்குது, நிறைய காமெடி இருக்குது, அண்ட் எமோஷன்ஸ் நிறையாலாம் இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க படத்தை பார்த்து அப்படின்னா, விஸ்வாசம் படத்தில் எவ்வளோ எமோஷனாக இருந்தோம் அதே மாதிரி லாஸ்ட் கிளைமேக்ஸ் பார்த்து கண்ணீர் சிந்திட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எமோஷனாக நடிச்சிருக்காங்க நம்ம சிம்பு. அண்ட் எப்பவுமே பார்த்தீங்கன்னா சுந்தர் சி படம் அப்படின்னா வந்து ரெண்டு விஷயம் கண்டிப்பாக கேரண்டி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒன்று வந்து படம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், இன்னொன்று வந்து காமெடி கேரண்டியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கலர்ஃபுல்லாக இருக்குது படம் பார்க்கறதுக்கே. அண்ட் காமெடி வேற லெவல் சொல்லவே வேணாம். ரோபோ சங்கர் அண்ட் யோகி பாபு என்ன காம்பினேஷன், கண்டிப்பாக சூப்பராக இருக்குது காமெடிலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே எமோஷன் ஆகட்டும் லவ் ஆகட்டும் அள்ளி கொட்டிட்டாங்க. சூப்பராக அந்த செகண்ட் ஹாஃப் பார்க்கறதுக்கு. என்ன ஒரு நார்மலான என்ன எமோஷனல் ஃபிலிம் அப்படிங்கும் போது ஒரு லாஸ்ட்ல ஒரு விஷயம் ஒரு கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் காசு பணம் வந்து கொட்டி கிடந்தாலும் சொந்த பந்தம் இல்லை அப்படின்னா ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு அழகான மெசேஜ் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அண்ட் சிம்பு வந்து கடைசியில் அழுக வச்சது ரொம்ப கண் கலங்குற மாதிரி இருந்தது. கண்டிப்பாக simbu fans க்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு ஷார்ட்டும் மாண்டேஜ் ஷார்ட்ஸ் மாதிரி பயங்கர ஸ்வாகாக இருந்தார். அண்ட் எல்லாம் ஒரு ஓவர் பில்டப் அப்படின்னு சொல்ல முடியாது. அவருக்கு கரெக்டாக இருந்தது. வந்தால் ராஜாவாக தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி ராஜா மாதிரியே வந்துட்டு ராஜா மாதிரியே படத்துல நின்று ராஜா மாதிரியே போயிட்டாரு. அண்ட் இந்த படத்தில் ஹிப்ஹாப் தமிழா வந்து இசையமைச்சிருக்காங்க. So Sundar C hip hop Tamizha combination என்னைக்கு தான் தோத்து போயிருக்கு சொல்லுங்க. ஸோ அதே மாதிரி மியூசிக்கும் வந்து சூப்பராக இருக்கு, டான்ஸும் வந்து பயங்கரமாக ஆடி இருக்காங்க. ஃபைட் சீக்வன்ஸ் சொல்லி ஆகணுங்க. மற்ற படத்தை விட இந்த படத்தில் ஃபைட் சீக்வன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் ஃபிலிமாக இருக்கும். சிம்பு மட்டும் இல்லைங்க, நார்மலாக இந்த விஸ்வாசம் எப்படி எல்லாத்துக்கும் பிடிச்சது ஃபேமிலி ஆடியன்ஸ், அந்த மாதிரி இந்த படம் வந்து ஃபேமிலியோட போய் உட்காந்து ஒரு 2.5 ஹவர்ஸ் பயங்கரமாக ரசிச்சு காமெடியாக சிரிச்சு எமோஷனாக வெளில வர மாதிரி ஒரு படம் தான். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு ரிவ்யூ பிடிச்சா மறக்காம என்ன பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் அது எப்படி இருக்குன்னு கூட கமெண்ட் பண்ணலாம். அப்புறம் என்ன பண்ணணும், நோட்டிஃபிகேஷன் டவுன் தட்டணும். அப்போ தான் நாங்கள் போட வீடியோஸ் தான் உங்களுக்கு வந்து சேரும். Until then, bye bye from Swathi Krishnan.